அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று 12ஆம் ராசியான ராசி மண்டலத்திலே கடைசி ராசியான மீன ராசிக்கான பலன்களை இன்று நாம் பார்க்க போகின்றோம். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பராசியிலே இருந்து மீன ராசிக்கு வருகின்றார். ஆகவே ஜென்ம சனியாக உருவெடுக்கப் போகின்றது மீனராசி. சரி, இந்த ஜென்ம சனியாக வருகின்றவர் முதலாம் வீட்டிற்கு, தன்னுடைய வீட்டிற்கு வருகின்றார். வரும் பொழுது எவ்வாறான பலன்களை தரப்போகின்றார் என்பதை பார்ப்போம். விரய சனியினுடைய காலம் உங்களுக்கு கடந்து வந்திருக்கீங்க 2.5 வருஷம். அதுல நிறைய நன்மைகளும் தீமைகளும் கலந்து தான் வந்திருக்கும். நிறைய கடன் பிரச்சனை இருக்கும், நிறைய வட்டி கட்டியிருப்பீங்க, நோய் நொடி பிரச்சனை, மன நிம்மதி இழந்து வாழ்ந்திருப்பீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். தலை சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளை மன கஷ்டங்கள், கலக்கங்கள், குழப்பங்கள் இருந்திருக்கும். யோசிக்கின்ற சிந்திக்கின்ற தகுதிகள் எல்லாமே சின்ன பின்னமாகி போய் வாழ்க்கையில நொந்து போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா தலையில இருந்தார் இல்லையா, இப்ப உடம்புக்கு வருகிறார். ஜென்ம சனி என்பது உடம்புக்கு வருகிறார். தலையில இருந்து அந்த மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாத்தையும் உங்களுக்கு உருக்குலைச்சு சோதனைகளை கொடுத்து இப்ப உடலுக்கு வருகின்றார். அதுதான் ஜென்ம சனி. இப்ப தலையில் இருப்பது விரயச்சனி. அந்த காலகட்டங்கள்ல நிறைய விரயங்கள் வரும். அதே நேரத்தில் விரயங்கள்ல சுப விரயங்கள் நிறைய பேருக்கு வரும். பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. சுப விரயங்கள் நிறைய வருமானத்தையும் கொடுத்திருப்பார். அதுக்கேற்ற மாதிரி சுப விரயங்களும் கொடுத்திருப்பார். வீண் விரயங்கள், உடல்நல பிரச்சனைகளுக்கான செலவுகளையும் அவர் கொடுத்திருப்பார். ஆகவே சரி, இனி வரப்போகிற ஜென்ம சனி இப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துச்சே, இனி என்னென்ன வரும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா? கவலைப்படாதீங்க. பழகிறதுல ரொம்ப இனிமையானவர்கள் நீங்க மீனராசி அன்பர்கள். வெளிப்படை தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள், உதவும் மனம் கொண்ட உத்தமர்கள், அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் மீனராசி அன்பர்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல இதயம் கொண்ட உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருவது இயல்புதான். சனி பகவான் எல்லாரையுமே ஆட்டி வைப்பார். உங்களுக்கு தெரியும், புராணங்கள் படித்திருப்பீங்க. எல்லா தெய்வங்களையும் உண்டு இல்லைன்னு பண்ணவர் சனி பகவான்.
சிவன்ல இருந்து விஷ்ணுவில இருந்து பிரம்மாவில இருந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கை அம்மன்ல இருந்து எல்லாத்துக்கும் துன்பம் கொடுத்தவர். ஒரே ஒருத்தர் தான் தப்பிச்சார், உங்களுக்கு தெரியும். இன்று போய் நாளை வான்னு பிள்ளையார்கிட்ட இருந்து மட்டும்தான் அவர் வந்து பிள்ளையார் தப்பிச்சிட்டாரு அவர்கிட்ட இருந்து, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட ஒரு தெய்வங்களையே வந்து ஒரு வழி பண்ண அவர் மனிதர்களை சும்மா விடுவாரா? யோசிச்சு பாருங்க. ஆகவே தான் நண்பர்களே, மனிதர்களாகிய நமக்கும் இந்த ஏழரை சனியினுடைய பிடியினுடைய அழுத்தங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. அழுத்தங்களை எல்லாம் வெல்லக்கூடியது உங்களுடைய வாழ்க்கை முறை என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. சரி, இப்போ நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ஏன்னா ஜென்மசனி இல்லையா, விரயச்சனியை விட கடுமையானது இந்த நடுப்பகுதி வருகின்ற ஜென்மசனி. பாதச்சனின்னு வரும்பொழுது ஒரு சில இதுகள் குறையும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கடுமையான காலகட்டங்களில் தான் இருக்கும். பயப்படாதீங்க. வருமானத்திலேயோ தொழிலையோ பிரச்சனைகள் வராது. சரி, பாயிண்ட் பாயிண்டா நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்வோம். ரைட், புதிய முயற்சிகள் எடுக்கலாமா இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேணாம். ஜென்மசனி காலம் நான் வேணாம்னு தான் சொல்லுவேன். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வந்து புதிய தொழில்கள், புதிய வியாபாரங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா அந்த ரிஸ்க் எடுத்து எதையும் செய்யாதீங்க. ரிஸ்க் எடுக்கிற காலம் இல்லைங்க இது ஜென்மசனி. எதையுமே ரிஸ்க் எடுக்காதீங்க. இலகுவா தானா அமைந்ததுன்னா உங்க கர்மாவுக்கு ஏற்ப தானா அமைஞ்சிருச்சுன்னா அதை நீங்க வச்சு செயல்படுத்திக் கொள்ளுங்க. ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து செய்வோம் அப்படின்னு செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதே நேரத்தில் இடம், வீடு, பூமி, எனக்கு எல்லாத்துலேயும் பிரச்சனை வரலாம். இடம் வாங்குறதுல பிரச்சனை வரும், வீடு வாங்குறதுல பிரச்சனை வரும், அந்த தொழில் நிலம் சம்பந்தமான தொழில்களை செய்யறதுல வந்து பிரச்சனை வரும், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், வாங்கியிருக்கிற சொத்துக்களில் வந்து விலங்குகள் வரும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டங்களில் வரலாம். அதே நேரத்தில் வந்து சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள்ல நீங்க தலையிடக்கூடாது. திடீர் திடீர்னு சம்பந்தம் இல்லாம உங்களுக்கு சவால்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர்னு அடி இருக்கும். கடந்த காலங்களை இழந்ததை பத்தியே நினைச்சுக்கிட்டு துன்பப்பட்டு இருப்பீங்க. பட் வேண்டாம், விட்டுருங்க. கடந்தது கடந்தவையாக இருக்கட்டும், நடக்க போறவை நல்லவையாக இருக்கட்டும். பாசிட்டிவான வந்து ஒரு மனநிலையில நீங்கள் வாழ வேண்டும். இப்ப இந்த கெடுதல் விளைவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. நன்மைகள் நடக்குமா அப்படின்னா நன்மைகளும் நடக்குங்க. 10ஆம் இடத்தில் குரு வருவதால் மே மாசத்துல பதவி உயர்வு, நல்ல வேலை, நல்ல சம்பளம் போன்ற விஷயங்கள் நடக்குங்க இந்த காலகட்டத்தில். தொழிலை பத்தி கவலையே படாதீங்க. ஆனா நாணயமா, நேர்மையா, ஒழுக்கமா இருக்கணும். தர்மத்தோட நீங்க இருக்கணும். இருந்தீங்கன்னா நிச்சயமா தொழில்துறையில வந்து ஏழரை சனியில எந்த பாதிப்பும் வராது.
நல்ல சம்பளமும் கிடைக்குங்க. சம்பளத்தை பத்தியும் பிரச்சனை இல்லை. ராகு வந்து உங்களை கடந்து போறாரு, ஜென்மத்திலிருந்து கடந்து போறாரு. அப்ப என்ன ஆகும்? இன்னும் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோபம், உங்களுடைய பிடிவாதம், தான் என்ற ஆணவம் எல்லாமே அடங்கிடும், கொஞ்சம் குறையும். இப்ப ராகு விலகிறதுனால உங்களுக்கு குறையும். அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள். இந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து கடைப்பிடிக்கணும். கோபப்படக்கூடாது, ரொம்ப வீரியமா நான் தான் பேசக்கூடாது, பிடிவாதம் இருக்கக்கூடாது, நான் வச்சதான் சட்டம் நடக்கக்கூடாது. விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்தா நீங்க கெட்டு போக மாட்டீங்க. சமயோசிதமாக சாதுரியமாக நடந்தால் வெற்றி நிச்சயம். மீனராசி அன்பர்களே, சமயோசித புத்தி, சாதுரியமான அணுகுமுறை, செயல்பாடுகள் இருந்தால் பல வெற்றிகளை அடைவீங்க. எடுத்தோம் கௌத்தம் பட்டு பட்டுன்னு பேசுறது, பட்டு பட்டுன்னு முடிவெடுக்கிறது ஆகவே ஆகாத அந்த காலத்துல. ஏன்னா ஜென்மசனி. அப்படி நீங்கள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான பல விடயங்கள் நடக்கும். இந்த மாதிரி எண்ணங்களோடு இருந்தால் சாதகமான பல விஷயம் நடக்கும். ஆறாம் இடத்தில் கேது வருவதால் நட்பயன்களும் கிடைக்கும். ரோகஸ்தானத்திற்கு கேது வரப்போறார். வரும்பொழுது பல நன்மைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்க போகுது. பாருங்க, சனியோட ஆதிக்கத்தினால பல துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் மாற்று கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய போறது. குரு பகவான், ராகு, கேது. இப்ப இந்த காலகட்டத்தில் எல்லா பேச்சுகளும் வருகிறது. வரும் பொழுது இவர்கள் எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்கள் எந்த கட்டத்தை, எந்த வீட்டிலிருந்து எந்த வீட்டை பார்க்கிறார்களோ அந்த சுப பார்வை அசுப பார்வைன்னு இருக்குது. அப்ப சுப பார்வை விழுகின்ற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடியதாக இருக்கும். அதை நீங்க மறந்துடக்கூடாது. அதே நேரத்தில் புதன் ராசிக்கு, புதனோட ராசிக்கு சனி செல்கிறார். அனுகூலமான பலன்கள் இருக்கும். புதனும் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஏன்னா நீங்க பயப்பட வேணாம். நான் இந்த கொஞ்சம் உள்ள போய் பேசுறது கிடையாது. ஏன்னா வெளிப்படையா மேலோட்டமா தான் சொல்லிட்டு போவோம் புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா இப்ப இந்த ஜென்ம சனி இருக்குதுன்னா ஒரு பயம் அதிரி புதிரியா இருக்கும். அப்ப அதை மாற்றுவதற்குத்தான் அப்படி இல்லை. இந்த மாதிரி வந்து ராகு, கேது, புதன் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு, உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. இன்னொன்று குருவினுடைய மேன்மையான பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது, கவலைப்படாதீங்கன்னு உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்றோம். ஜென்மசனி காலத்துல எல்லாமே கெடுதலாக நடந்து விடாது. இப்படி இவ்வளவு நல்லதுகளும் நடக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த புதனால நீங்க கடந்துடுவீங்க, அந்த பிரச்சனைகளை கடந்து போயிடுவீங்க. அப்படின்னா கவலைப்பட வேண்டியதில்லை. நிதானமும் பொறுமையும் அமைதியும் எளிமையும் வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள். கர்மாவை புரிந்து கொள்ளுங்கள், கர்மாவை புரிந்து கொள்ளுங்கள். நான் வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் பேசிட்டு இருக்கிறேன். கர்மா இல்லைன்னா மனுஷனே இல்லையே, நாமளே இந்த பூமிக்கு வந்திருக்க மாட்டோமே, தேவகணம் இருக்கிறோமே. ஏன் வந்து நம்ம பூமியில மனிதனா பிறந்தோம்? செஞ்ச கர்மா போன ஜென்மத்துல. அப்ப போன ஜென்மத்துடைய கர்மாவை கண்டுபிடிச்சு மொத்த தொடச்சறிங்க. இந்த ஜென்மத்துல கர்மா செய்யாம இருங்க, பாவத்தை சேர்த்துக்காதீங்க ஆன்மாவுல. நிதானத்தையும் பொறுமையும் கோபத்தையும் வந்து வந்து குறைங்க. நீ இதை பொறுமையா இருங்க, எல்லாரையும் நேசிங்க, எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போங்க.
ஒருத்தன் நல்லவன் கெட்டவன் பார்க்காதீங்க, பாகுபாடு பார்க்காதீங்க. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு நான் அன்பா கேட்கறது, ஜாதி வேற்றுமைகள் அது இது மனசுல வரவே கூடாது. ஒருத்தனை பார்த்து வந்து ஒரு கோபமா ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே அழிவில முடியும். ஒரு கெட்டவனை கூட வந்து ஒரு துன்மார்க்கனை கூட அவனை பார்த்து சிரிச்சிங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. அவனை பார்த்து நீங்க கோபப்பட்டு நீங்க உதாசீனம் படுத்துனீங்கன்னா அவனுடைய ராசி மட்டமான ராசியா இருந்தால் அது உங்களை தாக்கும். அவன் ஒரு வார்த்தை விட்டா தாக்கும். நல்ல ராசி நல்ல சுந்தரங்கள் வந்தால் ஒன்றும் ஆகாது. அவனே வந்து கெட்டு கெட்டு நொந்து போயிருக்கிறான்னா அவன் வந்து மன வருத்தப்பட்டான்னா அது உங்களையும் வந்து தாக்கும். எந்த வார்த்தைகளையும் விடக்கூடாது. ஜீவ காரூண்யமா எல்லாருக்கிட்டையும் வந்து பழகுங்க இந்த காலகட்டத்தில். ரைட். அதே மாதிரி வந்து கூட்டு தொழில் யோசிச்சு முடிவெடுங்க. செய்யலாம், ஆனால் கவனமாக செய்யணும். மீனராசி அன்பர்களுக்கு கூட்டு தொழில் செய்யலாம், பட் விவேகமாக செய்யுங்க. எதையும் படபடபடான்னு முடிவெடுக்காதீங்க. படபடன்னு பேசி இதை அதன்னு சொல்லி பேசி கடைசி நேரத்தில் ஒரு முடிவெடுத்து எல்லாத்தையும் கெட்டு குடிச்சிடாக்க வேண்டாம். கவனமாக இருங்க. பொறுமையோட இருக்கணும். பொறுமை தான் தேவை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. ஒரு கூட்டு தொழில் செய்றீங்களா, பொறுமை வேணும், நிதானம் வேணும். அதை ரெண்டு பண்பையும் பயன்படுத்தி பாருங்க, எங்கேயோ போயிடுங்க. நீதித்துறையில் உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பாஸ்வேர்டு, இந்த உங்களுடைய ஐடி, இதெல்லாம் மற்றவங்கள்ட்ட கொடுக்கறது வைக்கிறதெல்லாம் பண்ணாதீங்க. நீதித்துறையில் நிதித்துறை, வருமானம் சம்பந்தமான துறையில் உள்ளவங்க நிறைய பணம் உங்கள்கிட்ட இருந்து ஆட்டையை போடுறதுக்கு பார்ப்பாங்க இந்த காலகட்டத்தில். கவனமாக நீங்கள் இருக்கணும். யாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் நம்பி ஒப்படைச்சிடாதீங்க, சரிங்களா? மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் ஜென்மசனி. கவனம் சிதறக்கூடாது. உங்களுடைய எண்ணங்களை அங்கங்கே அலைபாய விடாதீங்க. பாசிட்டிவாக இருங்க. காதல் கத்திரிக்காயின்னு இப்போ போகாதீங்க, இது வயசு இல்லை. நிறைய போதைப் பொருள்களுக்கு வந்து அடிமையாகாதீங்க. அதனால் வந்து உங்களுடைய மைண்டு வந்து மாறி தவறுகள் செய்து சிறைக்கு செல்ல வேண்டிய காலகட்டங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வருது. உஷாராக இருக்கணும், சரிங்களா? அதே நேரத்தில் வந்து உங்கள் கேரியரை மாற்றக்கூடாது. எந்த இதில் படிக்கிறீங்க அதுலேயே போங்க. மற்றவர்களுடைய தவறான வழிகாட்டுதலுக்கு நீங்கள் ஆளாகிடக்கூடாது. யோசிச்சு முடிவெடுங்க. ஐடி துறை வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்க ஜெயிக்கலாம். அதே நேரத்தில் சந்தேகம் வருதா உங்களுக்கு, உங்கள் டீச்சர்ஸுக்கிட்ட கேட்டு வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கொள்ளுங்க. 1க்கு 10 தடவை கேளுங்க. அதுக்கு தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் வாங்கல ஆசிரியர்கள் எல்லாம். மிதமான சம்பளம், அதிகமான லீவு ஆசிரியர்கள் தான் கிடைக்குது. அவங்க ஆசைகள் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு கிடைச்ச சலுகைகளை வந்து மாணவர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. குரு பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு வேணும். சமீப காலமாக அவமான சின்னங்களாக வந்து நின்றுகிட்டு இருக்கிறீங்க நீங்க. ஆகவே மிகுந்த ஒரு விவேகத்தோட நீங்க நடந்து கொள்ளணும். ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனைகள் பேப்பரில் பார்க்குறோம். ஆசிரியர்களால் வந்து தவறுகள் நடக்குது, வேலியே பயிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லதில்லை. இனிமே உங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி தப்பு செய்கிறவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், தப்பு செய்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆப்பு தான்.
இனிமேல் உங்களுடைய பதவியும் பறி போயிடும், உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் முடக்கப்படும், சிறையில் போயிட்டு கம்பி எண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். கவனமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து உங்களுக்கு கெட்ட காலம்தான். மீன ராசி சேர்ந்தவங்களுக்கு கெட்ட காலம் தான், கவனமா இருங்க. எல்லா ராசிக்குமே இருக்குது, மீன ராசிக்கு மிகுந்த கெட்ட காலங்கள் தான். அதே நேரத்தில் வந்து ஜென்ம சனியா வருது. ஜென்ம சனியா வர்றதுனால உடல் உபாதைகள் வரும். எங்க உடம்புக்கு இறங்குது. அப்ப என்ன பண்ணும்? உடம்பு சம்பந்தமான நோய்கள், இதய நோய்கள், லிவர் குடிக்கிறவங்களுக்கு லிவர் எல்லாம் ரொம்ப ஃபால்ட் ஆகும், வயிறு சம்பந்தமான நோய்கள், ஆண்மை குறைபாடுகள் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் வரப்போகுதுங்க. உடல்ல இருக்கிற ஒரு கழுத்துல இருந்து பாதம் வரைக்கும் இருக்கின்ற எலும்பு தேய்மான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகரிக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. ரொம்ப கவனமா இருங்க, பயப்படுத்த நினைக்காதீங்க. உணவு பழக்க வழக்கம், எக்ஸசைஸு, உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை நீங்க செய்கின்ற விதங்கள், இது எல்லாம் வைத்து நீங்க சரி பண்ணிக்கணும். கோயில் குளத்துக்கு போயிட்டு உருண்டு பிறண்டு கும்பிட்டா ஒன்றும் நடக்காது, இம்பாசிபிள். உங்க கையில தான் இருக்கு உங்க உடம்பு. உங்களுடைய உடம்பு சுவர், சித்திரம் வரையணும், அந்த உடம்பை வச்சு நீங்க வாழணும். அதுக்கு உங்க உடல்நிலையை வந்து கவனமா வச்சுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நல்ல கீரை வகைகளை சாப்பிடுங்க அதிகமா. இப்போ நான் இந்த விஷயங்களை பத்தி கொஞ்சம் விரிவாகவே பேசுறேன். நான் அன்னைக்கு போர் அடிக்கும், நான் என்ன பண்ண முடியும், சொல்லித்தான் ஆகணும். அதிகமான கீரை வகைகளை சாப்பிடுங்க மீனராசி அன்பர்களே. பல வகைகள் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க. வருத்தம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து டாக்டரை பார்த்துருங்க. மோஸ்ட்லி வந்து சித்தா, ஆயுர்வேதிக்கு இந்த சூழ்நிலைகளில் போயிருங்க, இந்த மாதிரி டாக்டர்ஸ் கிட்ட போயிருங்க, அந்த மருத்துவ இயற்கை மருத்துவங்கள்ல போயிடுங்க. அதே நேரத்தில் வந்து நிறைய வந்து பாட்டி வைத்தியங்கள், கைமுறை வைத்தியங்கள் இருக்குது. அதாவது சைடு எஃபெக்ட் இல்லாத வைத்திய முறைகள். இன்னைக்கு யூடியூப்பை பார்த்து எல்லாருமே டாக்டர் ஆயிட்டாங்க. அப்படி குண்டக்க மண்டக்க ஆகாமல் எல்லாரும் சொல்றது வந்து கரெக்டுன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? என்னென்னமோ செடியை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க, இதை செஞ்சா அது இதை சாப்பிட்டா அது சரியாயிரும், அதை சாப்பிட்டா இது சரியாயிரும், அப்படி எல்லாமே உடனுக்குடன் சரியாயிடுச்சுன்னா இத்தனை கோடிக்கணக்கில் வந்து பண்ணி உலகம் முழுவதும் ஒரு சுகாதார ஒரு நிறுவனத்தை உருவாக்கி கோடிக்கணக்கான உலகம் முழுவதும் டாக்டர் உருவாக்கி அவங்க படித்து வந்து பட்டம் பெற்று இதெல்லாம் என்ன இருக்குது யோசிச்சு பாருங்க. ப்ராக்டிக்கலாக எதையுமே இலகுவாக பண்ண முடியாது. இந்த வைத்தியங்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் எடுக்கும். 2 நாள் 3 நாளில் சரியாகும்னு சொல்றதெல்லாம் வந்து அது முட்டாள்தனம். எப்போ சரியாகும்? 6 மாதங்கள் தொடர்ச்சியாக சாப்பிடணும். மூலிகைகள் எல்லாம் 6 மாதங்கள் தொடர்ந்தியாக சாப்பிட்டா நிரந்தர தீர்வு உண்டு, அதுல சந்தேகமே கிடையாதுங்க. அலோபதிக்கு வந்து டெம்பரரி தீர்வு தான், ஆனால் நிரந்தர தீர்வு அப்படின்றத சித்த வைத்தியங்கள், ஹோமியோபதி, யுனானி, ஆயுர்வேதிக் இந்த முறைகளில் தான் வந்து இருக்குது. ஆனால் 6 மாத காலங்கள் வந்து சாப்பிடணும். எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்போ ஹோமியோபதி டேப்லெட்ஸ் தான் அந்த பொடி எடுத்தேன். 6 மாதங்கள் சாப்பிட்டேன், சுத்தமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வரவே இல்லை.
அதுதாங்க. அப்ப பொறுமையும் நிதானமும் வேணும். செலவு பண்றோம், ஆஸ்பத்திரிக்கு போறோம், உடனே பக்கத்துல பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போயிடுறோம். ஹெவி இன்ஜெக்ஷன் போடுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, ஃபால்ட்டு. நான் எல்லாம் கை காலெல்லாம் வந்து பேரலைஸ் ஆகி இறந்து மீண்டும் பிறந்து வந்தேன். என்னை காப்பாற்றினது வந்து GH, Chennai Rajiv Gandhi மருத்துவமனையில் தான் எனக்கு மீண்டும் மறு உயிர் கொடுத்தாங்க. காரணம் வந்து ஹெவி டோஸ், டைஃபாய்டு மலேரியான்னு போக ஹெவி டோஸ் கொடுக்க கை காலெல்லாம் பேரலைஸ் ஆகி போச்சு. அதனால் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைகளை அணுகுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் அதாங்க பண்ணிட்டு இருக்கிறேன். டைம் எடுக்கும், கொஞ்சம் உதாசீனப்படுத்துவாங்க, எல்லாம் நாளடைவில் சரியாயிரும். நம்ம தொடர்ச்சியாக போகும்போது அவங்களுக்கே தெரியும். நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட அரசு மருத்துவமனைக்கு போகணும். என்னங்க கௌரவ குறைச்சல்? இப்போ எல்லாரும் கியூவில் நிற்கும் போது நானும் நிற்கிறேன். நானும் எந்தெந்தையோ நிலைகள் எத்தனையோ துறைகள்ல இருந்து வந்திருக்கிறவன், ஒரு சாதாரண நபரும் கிடையாது. நான் போய் இன்னைக்கு வந்து நிற்கிறேன். கியூவில் நின்று அங்கே என்ட்ரி பண்ணி போய் பிபி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டாக்டரை சந்தித்து மருந்து எழுதி கொடு, மாத்திரை மருந்து எழுதி கொடுக்குறாங்க. அதை கொண்டு போயிட்டு கிளினிக்கில் வாங்கின்னு வர்றோம், மருந்தகத்தில் வாங்கிட்டு வர்றோம். எவ்வளோ நேரம் ஆயிர போது, 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி ஆகட்டுமே. உடம்புக்கு கௌரவம் பார்க்காதீங்க, ஈகோ பார்க்காதீங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அண்ணா நகரில் வந்து தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம்னு ஒன்று இருக்குதுங்க, அற்புதமானது. அங்கே வந்து இந்த வர்மக்கலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். என்னுடைய கால் விரலை வந்து எடுக்கணும்ட்டாங்க வெளியில் அலோபதி டாக்டர். அங்கே போனேன். 15 நாளைக்கு ஒரு தடவை மருந்து கொடுக்குறாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் சாப்பிட்டு அந்த விரல் அப்படியே ஒரு மாதிரி கருகி போய் குஷ்டம் பிடிச்ச விரல் மாதிரி ஆகி போச்சு. அதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்கள் சாப்பிட்ட உடனே அந்த வர்மா ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனே பழைய நிலைமைக்கு ஆயிடுச்சுங்க கால். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா அரசு உத்தியோகத்தர்கள், ரிட்டையர் பர்சன்ஸு எல்லாமே அங்கே தான் போவாங்க. அருமையான ட்ரீட்மெண்ட்டு, 10 பைசா உங்களுக்கு செலவு இல்லைங்க. பிரைவேட் ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிட்டு அள்ளி கொடுத்துட்டு ஐயோ செலவாச்சு செலவாச்சுன்னா அது யாருடைய தவறு? நமது தவறு. ஆகவே அரசு மருத்துவமனைகளை அணுகுங்க. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதில் சில உதாசீனப்படுத்தக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒரு சில டாக்டர்ஸ் ரொம்ப பாசமாக அவ்வளவு நேக்காக இருக்கிறவங்க. இப்போ நான் எல்லாம் மாதனூரில் இருக்கிறேன். இந்த மாதனூரில் உள்ள அரசு மருத்துவமனை டாக்டர்கள்லாம் ரொம்ப அருமையானவர்கள். ஒருத்தர் கூட நான் கடிஞ்சுக்கிட்டு யாரையுமே ஒரு கடிஞ்சு பேசி பார்க்கவே இல்லைங்க. அதே மாதிரி எல்லா நர்சஸ் அங்கே இருக்கிறவங்க, கட்டு போடுறவங்கலேருந்து ஊசி போடுறவங்கலேருந்து எல்லாமே, அது அரசாங்கமும் வந்து கைட்லைன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கோ ஒரு மருத்துவமனையில் ஒரு தவறு நடக்கலாம், ஆனால் அரசு மருத்துவமனைகளை நம்பி நீங்கள் போகலாம். ஏன்னா ஹை டோஸ், ஹெவி டோஸ் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுற அளவுக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், லிமிட்டேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஏற்றுவாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் ஏன் இவ்வளோ விஷயம் நான் பேசுகிறேன் அப்படின்னா, ஜென்மத்தில் குரு சனி வருகிறார். மீனராசி அன்பர்களே, ஜென்ம சனியா வர்றாரு. படாத பாடு இந்த உடம்புக்கு தான் படுத்துவார். தொழில், வருமானம், போக்குவரத்து எந்த பிரச்சனையும் வராது. இதுதாங்க உங்களுக்கு பாதிக்கப்பட போகுது. ஆகவே இந்த விஷயத்துல வந்து கவனம் செலுத்துங்க. அனாவசியமா லட்ச லட்சமா கொண்டு போய் கொட்டாதீங்க. ஆகவே மிகுந்த நிதானத்தோடு விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீனராசி அன்பர்களே, இந்த ஜென்ம சனியில துன்பங்களை களைந்து நீங்கள் நல்ல வழி வாழ வேண்டும் என்றால் தர்மங்கள் செய்யுங்கள். கோயிலு குளம்னு நான் சுத்த சொல்லி சொல்லலை, தர்மம் செய்யுங்க. ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உணவளிங்க, உடைகள் வாங்கி கொடுங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரு நோட்டு புத்தகம் அரசாங்க பள்ளியில் படிப்பவர்களுக்கு வந்து செலவு பண்ணுங்க. பிரைவேட் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. வருமானம் இருக்கத்தானே கொண்டு போயிட்டு பிரைவேட் பள்ளியில் சேர்த்துருக்காங்க, அவங்களுக்கு ஏன் நாம செய்யணும்? தேவையில்லை. அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு பாருங்க. உங்களுடைய காலம் பொன்னான காலமா இருக்குங்க. தலைக்கு வர தலைப்பாட போயிருங்க அந்த ஜென்மசனி காலத்துல. ப்ளீஸ் தயவு செய்து தான தர்மங்கள் மட்டும் செய்யுங்க. அதுதாங்க பரிகாரம். இப்போ நான் அடுத்த வீடியோ ஒன்று போட போறேன் தனியாக, பரிகாரம் என்றால் என்னன்னு, அதில் உங்களுக்கு விலாவரியா பேசுறேன். ஆகவே மீனராசி அன்பர்களே, பயப்பட வேண்டாம். உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்காக துணை இருக்கிறது. உங்களுடைய நல்ல நடத்தைகளும் நல்ல சிந்தனைகளும் நேர்மறையான எண்ணங்களும் உங்களை சரியான முறையிலே வழிநடத்தி உங்களுடைய கர்மாவை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பாவங்கள் செய்யாமல் நீதியோடு தர்மத்தோடு நடந்து நல்லபடி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல மகாசக்தி அன்னையினுடைய ஆசீர்வாதம் மேசராசியில் இருந்து மீனராசி வரை உள்ள நண்பர்கள் அந்த அன்னையினுடைய ஆசியை பெற்று நீங்கள் வளமோடு நலமோடு நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.